அஸ்ஸலாமு அலைக்கும். அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதிய நபிகள் நாயகம் வரலாறு, தலைப்பு நாலு, இருள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டு புத்தகத்தை படித்து விடுங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். வாருங்கள், வரலாறுக்குள் செல்லலாம். ஒரே இறைவனை வணங்க வேண்டுமென்ற நோக்கத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கட்டிய காபாவில் முன்னூற்றி அறுபது சிலைகளை வைத்து வணங்கப்பட்டது. இதற்கு காரணம், முன்னூறு வருஷத்துக்கு முன்பதாக மக்கா நகரத்தைச் சார்ந்த ஒருவன் சிரியாவுக்கு சென்றிருந்தான். அங்கு மக்களெல்லாம் உருவ வழிபாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அதை கண்ட இவன், ஏன் இவற்றையெல்லாம் வணங்குகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அந்த மக்கள் கூறினார்கள், இந்த உருவங்கள் எங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுகின்றன, போரில் எங்களுக்கு வெற்றியை தருகின்றன, பஞ்சம் ஏற்படும் பொழுது மழையை பொழிய செய்கின்றன என்று கூறினார்கள். இதை கேட்டதும் அவன் மகிழ்ச்சியடைந்து அவர்களிடமிருந்து சில உருவங்களை விலைக்கு வாங்கி வந்து புனித ஆலயமாகிய காபாவிற்குள் வைத்து உருவ வழிபாட்டை துவங்குகிறான். அது மட்டுமல்லாமல் அரபு நாடு முழுவதும் பரப்பியும் விட்டான். அவன் நிறுவிய உருவங்கள் போதாது என்று ஒவ்வொரு கூட்டத்தினரும் தங்களுக்கென ஒரு உருவத்தை நிறுவி வணங்க ஆரம்பித்தார்கள். இவ்வாறு காபாவிற்கு உள்ளேயும் வெளியேயும் முன்னூற்றி அறுபது உருவங்கள் சிலைகள் நிரம்பியிருந்தது. நாள் ஒன்றுக்கு ஒரு சிலை. இன்னும் முன்னூற்றி அறுபது நாட்களும் முன்னூற்றி அறுபது சிலைகள் வணங்கப்பட்டன. காபாவுடைய முகத்தின் மீது எல்லா உருவங்களுக்கும் மேலாக சிரியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட விலை உயர்ந்த செந்நீரகத்தால் செய்யப்பட்டிருந்த ஹூபல் என்னும் உருவம் வைக்கப்பட்டிருந்தது. அதன் இரு அருகிலும் பொன்னாலும் வெள்ளியாலும் செய்யப்பட்ட இரண்டு மான்குட்டிகளும் நிறுத்தப்பட்டிருந்தன. அதற்கு அருகில் தீர்க்கதரிசிகளின் உருவங்கள் கூட நிறுத்தப்பட்டிருந்தன. இவற்றை சூழத்தான் அந்த முன்னூத்தி அறுபது வழிபாட்டு உருவங்களும் வரிசை வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தன. குறைஷிகள்ல ஏதாவது சண்டை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா ஜெய் ஹூபல் என்னும் வார்த்தையை சத்தமிட்டு கூறுவார்கள். இந்த அலங்கோல நிலையிலிருந்து அந்த காபாவிற்கு ஆண்டுதோறும் மக்கள் திரளாக வந்து கொண்டிருந்தனர். இதை சுற்றி ஆண்களும் பெண்களும் ஆடையின்றி வெறும் உடலுடன் காபாவை ஏழு முறை வலம் வந்துவார்கள். தன்னுடைய வீட்டிலே ஒரு உருவத்தை வைத்து குலதெய்வமாக வணங்கி வந்தார்கள். அவர்களின் வழிபாட்டு உருவங்களில் பெண்கள் உருவத்தையும் சிங்கத்துடைய உருவத்தையும் மற்றும் கழுகுடைய உருவத்தை போன்று, அது மட்டுமல்ல, கல் உருவங்களை மட்டுமல்லாமல் மரங்களையும் மண்குயிலையும் கதிரவன், திங்கள், விண்மீன் ஆகியவற்றையும் பார்த்தவுடன் குப்புற கவிழ்ந்து கும்பிடுவார்கள். அவர்கள் வணங்குவதற்கு அழகான கல் மட்டும் தேவையில்லை. கரண்டு முரடான கல்கள் கிடைத்தாலும் அவர்கள் பிரயாணம் செய்யும்போது நான்கு கற்களை எடுத்துச் செல்வார்களாம். ஏன் காரணம் என்னவென்றால், மூன்று கற்களை அடுப்பு கூட்டுவதற்காகவும் நான்காவது கற்களை வழிபடுவதற்காகவும் அமைத்திருப்பார்கள். தேவைப்பட்டா அதையும் அடுப்புக்காக வைத்திருப்பார்கள். அதற்கு காரணம் கூறுவார்கள், ஆக்குவதும் அழிப்பதும் இயலும் இதனால் என்று சொல்லி வந்தார்கள். அவர்கள் கூறியதில் தவறில்லை. காரணம், அந்த கற்களால் சோறையும் ஆக்க முடியும், வீணாக்கவும் முடியும். அப்படித்தானே? இந்த கல் உருவத்திற்கு நேர்ந்து கொண்டு விலங்குகளையும் மட்டுமல்லாமல் மனிதர்களையும் பலி கொடுப்பதற்கு முன்வந்தார்கள். இந்த மூட வழிபாடானது மக்காவில் மட்டுமல்ல, பனிரெண்டு லட்சம் மைல் நீள அகலத்தில் அரபு நாடு முழுக்க இப்படித்தான் நடந்து கொண்டு வந்தது. எந்த வேலையை தொடங்கினாலும் அவர்கள் தங்களின் வழிபாட்டு உருவங்களையும் இனத்தை பற்றி குறிப்பார்த்து தோங்குவர். தங்களின் விருப்பத்திற்கு இணக்கமாக கூறி காணப்பட்டால் தங்களின் வழிபாட்டு உருவங்களை போற்றுவர். மாறாக அது காணப்படவில்லை என்றால் அவற்றை கேவலமாக தூற்றுவர். அந்த காலத்துல இம்ரவுல் கைஸ் என்னும் ஒரு புகழ்பெற்ற கவிஞன் இருந்தான். அவனுடைய தந்தையை கொலை செய்து விட்டார்கள். அதை பழி வாங்குவதற்காக தான் வணங்குகிற உருவத்திற்கு முன்பு மூன்று வில்லோடு சென்றிருந்தான். இந்த மூன்று வில்லிலே ஒன்றில் சரி என்றும் மற்றொன்றில் வேண்டாம் என்றும் எழுதப்பட்டிருந்தது. மற்றொரு அம்பு எதுவும் எழுதாமல் இருந்தது. இந்த மூன்று அம்பையும் கண்களை மூடிக்கொண்டு அம்பை உருவினான். அதில் உருவிய அம்பு வேண்டாம் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த அம்பை மறுபடியும் உள்ளே வைத்துவிட்டு கண்ணை மூடிக்கொண்டு எடுத்தான். மறுபடியும் வேண்டாம் என்றே வந்தது. மீண்டும் மறுபடியும் அதுபோல செய்தான். மறுபடியும் அது வேண்டாம் என்றே வந்தது. இப்போது அவனால் தாங்க முடியவில்லை. பாத்திரத்தோடு அந்த சிலையை பார்த்து சொல்கிறான், ஆகுல் கெட்ட நல்ல வாய்ப்பை தடுக்கும் மூதேவியே, உன் அப்பன் கொல்லப்பட்டால் இப்படித்தான் நீ தடுப்பாயா என்று ஆத்திரத்தோடு அந்த மூன்று அம்பையும் அந்த சிலையின் முகரையில் வீசிவிட்டு சென்று விட்டான்.
அவர்களுடைய மத கொள்கைதான் இவ்வாறு இருக்குமென்றால் அவருடைய வாழ்க்கையிலும் மூடப்பழக்க வழக்கங்கள் மிக மோசமாக இருந்தது. அவர்களில் பெரும்பாலானவர்கள் கல்வியற்றவர்களா, அவர்களின் சிலர்கள் மட்டுமே எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களின் சமுதாய வாழ்வை மூடப்பழக்க வழக்கங்கள் என்னும் சூழித்துக் கொண்டிருந்தது. மனிதனுடைய ஆன்மாவானது ஒரு சிறிய பொருள் என்றும் அது குழந்தை பிறந்ததும் அவனுடன் உடலுக்குள் புகுந்து உடலோடு சேர்ந்து அதுவும் வளர்வது என்றும் அவர்கள் நம்பினார்கள். மனிதன் இறந்தவுடன் அந்த ஆன்மா ஆந்தை உருவமெடுத்து அவனுடைய அடக்கப்பட்ட அந்த புதைக்கோழியை வட்டமிட்டு கொண்டிருக்கும் என்றும், அந்த மனிதன் அநியாயமாக கொல்லப்பட்டிருந்தால் ஆந்தை உருவாகத்தில் உள்ள அவனுடைய ஆன்மாவானது அஸ்கினி அஸ்கினி என்று அலறிக் கொண்டிருக்கும் என்றும் அவர்கள் நம்பியிருந்தார்கள். மழை பெய்யாமல் பஞ்சம் ஏற்பட்டால் பசுவுடைய வாலில் வைக்கோலை கட்டி தீமுட்டி விடுவார்கள். அந்த பசுவை மலை மேலே ஏற்றி அடித்து விரட்டி செய்தால் மழை பெய்யும் என்கின்ற நம்பிக்கை இருந்தது அவர்களுக்கு. ஒருவன் இறந்துவிட்டால் அவனுடைய புதைக்குழியின் மீது ஒரு ஒட்டகத்தை கட்டி அதற்கு இறைவேதம் போடாமல் பட்டினியோடு சாகும் வரை விட்டு விடுவார்கள். அது அவனுக்கு நியாய தீர்ப்பு நாளில் வாகனமாக இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்கு இருந்தது. வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, அந்த நம்பிக்கையை செயலாகவும் செய்து வந்தார்கள் அவர்கள். ஓரிடத்தில் வீடு கட்டி தங்கல, ஒவ்வொரு இடமாக மாறிக்கொண்டு தான் நினைத்ததையெல்லாம் சுகபோக வாழ்க்கையானது வாழ்ந்து வந்தார்கள். ஒரு சிலர்கள் மட்டும்தான் அங்கேயே தங்கி வாழ்ந்தார்கள். மற்றவர்களெல்லாம் நாடோடியாகவே வாழ்ந்தார்கள். இவர்கள் கூட்டம் கூட்டமாக பிரிந்து வாழ்ந்தார்கள். ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒரு தலைவராக. இவ்வாறு அரபு சமுதாயம் முழுக்க பல்லாயிரக்கணக்கான ஒரு கிழிந்து போன துணியைப் போல இருந்தது. இவர்களுக்கு சட்டமும் இல்லை, சட்டத்தை நிலைநிறுத்தக்கூடிய மத்திய அரசும் இல்லை. தடி எடுத்தவன் எல்லாம் தண்டல்காரன் என்று சொல்வது போல அரபு நாடு முழுக்க இப்படிதான் இருந்தது. பழிக்கு பழி வாங்கக்கூடிய எண்ணமும் அவர்களுக்கு நியாயமாக காணப்பட்டது. யாராவது ஒருவருக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். சொல்வார்கள், எதிரியுடைய அவனுடைய மண்டையிலே மது அருந்த வேண்டும் என்று.
அப்படிதான் குதிரை பந்தயத்தில் ஒரு சிறு தவறு நிகழ்ந்ததின் காரணமாக இரண்டு கூட்டத்தார்களுக்கிடையே சண்டை நாற்பது வருஷம் வரையில் நடந்து அதில் பல்லாயிரக்கணக்கான பேர் இறந்துவிட்டார்கள். ஒரு பெண்ணின் ஒட்டகம் மற்றவர்களுடைய உரிய மேய்ச்சலுக்கு சென்றால் அதன் காரணமாக பல்லாண்டு காலம் சண்டைகள் நடந்து கொண்டிருந்தது. அரபு நாட்டில் இஸ்லாம் என்னும் ஒளிவிளம்பு தோன்றுவதற்கு முன்னுள்ள ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளில் அங்கு நூற்று பதினெட்டு பேர்கள் நிகழ்ந்து அதன் வெண்ணிறமான மணலை செம்மிறமாக ஆக்கின. மென்மையான அந்த பாலைவனத்தை அடித்து இரத்தத்தை ஒட்டி செம்மிறமாக ஆக்கின என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, ரெண்டு பேர்களுக்கு மட்டில் போட்டி நடக்கிறது என்று சொன்னால் அது யார் வெற்றி பெறுகிறானோ தோற்றவனுடைய மனைவி அவனோடு சேர்த்து விடுவார்கள். பெண்களை அக்கால அரபி நடத்திய கொடுமை என்னும் பொழுது நம் உள்ளம் பதறுகிறது. அது எழுத நம் கைகள் நடுங்குகின்றன. இந்த புனித நூலில் இப்படிப்பட்ட இந்த எளிய செயல்களை பற்றிய விவரங்களை எல்லாம் நான் எழுத மாட்டேன் என்று நூலாசிரியர் எழுதுகிறார். எனவே சுருங்கச் சொல்லுகிறேன் என்று சொல்லி அரபு மக்களை பெண்களாகவே கருதவில்லை. தங்களின் காமவெறியை தணிக்கக்கூடிய ஒரு பொருளாக கருதினார்கள். தகப்பனுடைய மருதாணி தகப்பன் இறந்ததற்கு பின்னால தன் மகனாக ஆக்கி விடுவாள். திருமண விடுதலை செய்ய ஆண்களுக்கு மட்டுமே உரிமை இருந்தது. கணவன் மனைவியை டைவர்ஸ் விடலாம், ஆனால் மனைவிக்கு எந்த உரிமையும் இல்லை. பெண்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. பெண்களை விலங்குகளைப் போல பயன்படுத்தப்பட்டார்கள். ஆண்கள் எத்தனை மனைவி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், பெண்களும் ஆண்கள் பலருக்கும் மனைவியாக இருக்கலாம் என்கூடிய வழக்கமாக நிலவியிருந்தது. அரபு நாடு முழுக்க பரத்தையர்கள் இருந்தார்கள். பரத்தையர்கள் என்றால் விலைக்கு போகக்கூடிய பெண்கள், காசு பணத்திற்காக தன் மானத்தை விற்கக்கூடியவர்கள். நமக்கெல்லாம் கண்ணீர் வர வைக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஒரு நாள் ஒரு அரபி பிரயாணத்தில் இருந்தார். அவர் இறந்து திரும்பி வரும் பொழுது அவருடைய மனைவி அன்புடன் வரவேற்று, நீங்கள் பிரயாணத்தில் இருக்கும்போது எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது என்று கூறும்போது அவர் கேட்டார், அந்த கணவன், எங்கே என் பிள்ளை? மனைவி கூறுகிறார், அது இறந்து விட்டது, அதை புதைத்து விட்டேன் என்று கூறி முடித்து விட்டாள். அந்த கணவர் எந்த பதிலும் கூறவில்லை. ஆண்டுகள் ஓடின, ஆண்டுகள் கழிகின்றன. ஒரு நாள் ஒரு சிறுமி அந்த அரபியின் மனைவியை பார்க்க அவர்கள் வீட்டிற்கு வந்தாள். அந்த சிறுமியின் அழகு மிகவும் பொலிவுடன் இருந்தது. அவருடைய கண்கள் அனைவரையும் கவரக்கூடியதாக இருந்தது. அவருடைய கூந்தல் அழகிய வண்ணமாக இருந்தது. நாலா பக்கங்களின் நறுமணத்தை அள்ளி வீசின. அப்பொழுது அந்த சிறுமி மிக அழகும் பொலிவுடனும் பார்க்கப்பட்டாள். அந்த பார்த்துட்டு அந்த அரபி கேட்டாரே, இது யார் என்று கேட்கிறார். இது யாருடைய குழந்தை என்று கேட்கிறார். இதற்கு என்ன மறுமொழி கூற வேண்டும் தெரியாமல் மனைவி முழிக்கிறாள். உடல் வியர்வை சுரக்க ஆரம்பிக்கிறது. கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. ஏன் அழுகிறாய், என்ன நடந்தது என்று கூறு என அந்த கணவர் கூறுகிறார். யார் உனக்கு தீங்கு செய்தாள் என்று மறுபடியும் வேக்கத்துடன் கேட்கிறார். அதற்கு அந்த மனைவி, யாருமே எனக்கு தீங்கு செய்யல, இந்த குழந்தை நமக்கு பிறந்த குழந்தைதான் என்று கண்ணீரோடு அந்த மனைவி கூறுகிறார். இப்பொழுது அந்த கணவன் கொடிய விலங்கை போல மாறிவிட்டான். ஆத்திரத்தோடு முகம் சிவந்தனாக அவன் மாறிவிட்டான். சில நாட்கள் கழிகின்றன.
ஒரு நாள் அந்த மனைவி உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த சிறுமியை, அந்த குழந்தையை அழைத்துச் செல்கிறான். வெளியிலே அழைத்துச் சென்று புதைக்குழியை நோக்கி பள்ளங்கள் நோண்டுகிறான். பள்ளங்கள் நோண்டி நோண்டி அந்த குழந்தையை அந்த மண்ணிலே தள்ளுகிறான். இதை பார்த்த அந்த சின்னஞ்சிறு அழகிய குழந்தை தன்னுடைய அழகிய குரலிலே கேட்கிறது, தந்தையே, நாங்கள் என்னை என்ன செய்கிறீர்கள் என கேட்கிறது. அவன் வாயை திறக்கவே இல்லை. அவன் மண்ணை போட்டு மூடுவதிலேயே குறியாக இருந்தான். மறுபடியும் அந்த குழந்தை கேட்கிறது, தந்தையே, என்னை என்ன செய்யப் போகிறீர்கள்? அவன் எதுவும் பேசவில்லை. அந்த குழந்தையை மண்ணை போட்டு மூடுவதிலே குறியாக இருந்தான். இப்படி கடைசியாக அவன் அந்த குழந்தையுடைய தொண்டை வரையிலும் மண்ணை போட்டு மூடிவிட்டான். அந்த குழந்தை கேட்கிறது, அப்பா அப்பா, ஏன் என்னை இவ்வாறு செய்கிறீர்கள்? வெளிச்சமும் இல்லை, காற்றும் இல்லை, உணவும் இல்லை, இங்கு நான் எப்படி நான் வாழ்வேன் என்று அந்த கல் நெஞ்சம்கார அந்த தந்தையிடம் அழுது கொண்டே கேட்டது. தந்தையின் வாயிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. மண்ணை தள்ளி முழுமையாக மூடி தன் கால்களால் அந்த மண்ணிலே ஏறி மிதித்தான். அப்பா அப்பா என்கின்ற அந்த முணக்கச் சத்தத்தை அவன் காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை. காலால் ஏறி மிதித்து அந்த இடத்தை விட்டு வந்து விட்டான். அடிகுறி. இந்த நிகழ்ச்சியை அந்த தந்தை முஸ்லிமானதற்கு பின்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறி, இதே இன்றைக்கு தம் உள்ளத்தை துளைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார். இதை கேட்டு வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்களிலிருந்து நீ தாரை தாரையாய் ஓடியது. இதயம் இவ்வளவு கூடியதாகவும் அமைந்திருக்கிறது என்று கூறி பெருமூச்சு விட்டார்கள். இது அடிகுறிப்பில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. இது அந்த பிள்ளைக்கு மட்டும் நடந்த கதியல்ல, அரபு தேசத்தில் இருக்கிற எல்லா பெண் குழந்தைகளுக்கும் நடந்த கதியாக இருந்தது. தனக்கு பெண் குழந்தை பிறந்துட்டாலே அதை கேவலமாக நினைச்சாங்க, வெளியே வரமாட்டாங்க, அது ஒரு அவமானமாக நினைச்சாங்க. அந்த குழந்தையை கொல்வதிலேயே குறியாக இருந்தார்.
அது மட்டுமல்ல, மது அருந்துவது மிகப்பெரிய ஒரு புனித செயலாக பார்க்கப்பட்டது. எங்கு பார்த்தாலும் மதுக்கடைகள் தான். குடித்துவிட்டு அவர்கள் செய்யும் அட்டகாசம் மிக மோசம் இருந்தது. மதுவுடன் போட்டியிட்டுக் கொண்டு அரபி மக்கள் வாழ்க்கையை அறிந்து கொண்டிருந்தது சூதாட்டமும். சூதாட்டம் என்றால் அவர்கள் பணத்தை பந்தயமாக வைத்து சூதாடுவதில்லை. சூதாடுவதற்கு முன்பதாக ஒரு ஒட்டகத்தை அறுத்து அதை பத்து கூறாக பங்கிட்டு அந்த இரத்தத்தோட முன்னால் அடுக்கி வைத்திருப்பார்கள். அந்த இரத்த வாடையோடு மதுக்களையும் அறிந்து கொண்டு பார்ப்பதற்கு விகாரமாய் இரத்த ஆடைகளோடு சுற்றி இருக்க சூதாட்டம் ஆடிக்கொண்டு உல்லாசமாய் வீற்றிருந்தார்கள். மதுவும் அருந்து கொண்டிருந்தார்கள். சூதாட்டமும் அதுவும் அருந்தாதவர்களை கேவலமாக பார்த்தார்கள். ஒரு கிழவன் படுத்த படுக்கையில் கிடக்கிறான். தன் மனைவியை அழைத்து, நான் இறந்ததற்கு பின்பு தாழ்மையாக உள்ள மனிதனை, அதாவது சூதாட்டம் தெரியாதவனை நீ கல்யாணம் முடிச்சுக்கிறாதே என்று தன்னுடைய மனைவிக்கு அறிவுரை கூறுகிறான். இப்ப எந்த அளவுக்கு சூதாட்டம் ஒரு புனிதமாக கருதப்பட்டது என்பதை பாருங்கள். இது என்ன கொடுமை! இதே ஒரு ஆட்டின் வாலை அறுத்து அந்த ஆடு இதயத்தை பிழிந்த வண்ணம் கத்தும். அதையெல்லாம் கண்டுகொள்வதில்லை.
இது என்ன, இதைவிட பெருங்கொடுமை? ஒட்டகம் நின்று கொண்டிருக்கும், அந்த ஒட்டகத்துடைய ஒரு புறத்தை அப்படியே அறுத்து அதை சமைத்து சாப்பிடுவார்கள். இப்படியெல்லாம் கொடூரர்களாக இருந்தார்கள், இரக்கமே அற்றவர்களாக இருந்தார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளம் கேட்கும் பொழுதே நம்முடைய உள்ளம் கலங்குகிறது. ஆனால் இது அவர்களுக்கு உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது. இந்த அறிகுறிப்பு இப்படிப்பட்ட இந்த சிறந்த பண்பும் விருந்தோம்பும் வாக்குறுதிக்கு மாறு செய்யாத தன்மையும் வல்லமையும் எளிய வாழ்வும் சுதந்திரமா இந்த வார்க்கையும் தன்மான உணர்ச்சியும் இவர்களிடம் நிரம்பியிருந்தன. எனவேதான் இப்படிப்பட்ட மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரபு நாட்டிற்கு தோற்று செய்தான் போலும். இது அடிவரிப்பில் பதிவிடுகிறார்கள். இப்படியெல்லாம் இவங்க வந்து நல்லவர்கள் அல்ல, இப்படியெல்லாம் மோசமான ஒரு நிலையில் உள்ளவர்கள் என்பதை சொல்லாமல் சொல்லி காட்டுகிறார்கள். இவர்களை பார்த்தால் இந்த மனித மிருகங்களும் மற்றும் மிருகங்களுக்கும் வேற்றுமை காண முடியாது. இது எல்லாம் பார்த்த ஒரு கண் செந்நீர் சொரிந்து கொண்டிருந்தது. ஒருவரின் இதயம் சூடான பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தது. ஒருவரின் மூக்கு இவற்றையெல்லாம் கண்டு சிவந்து கொண்டிருந்தது. ஒருவரின் மூளை. திடீரென அற்புத நிகழ்வு நிகழ்ந்தது. அந்த ஒரே ஒரு மனிதர் வீற்றெழுந்தார். மதுபான கிடங்காக இருந்த அரபு நாட்டிலே அவருடைய உதடுகள் மட்டும் மது கிண்ணங்களை தொடவில்லை. பரத்தியர் கிடங்காயிருந்த அந்த அரபு நாட்டிலே, விலைபோகும் பெண்கள் இருக்கும் அந்த அரபு நாட்டிலே அவர்களுடைய கண்கள் மட்டும் எந்த பெண்ணையும் இதுவரை கூர்ந்து பார்க்கவில்லை. கொடுமையை இருப்பிடமாயிருந்த அரபு நாட்டிலே அவர்கள் மனம் மட்டும் இதுவரை எவருக்கும் அணுவளவு தீங்கிழைக்கவில்லை. உருவ வழிபாட்டின் உறைவிடமாயிருந்த அந்த அரபு நாட்டிலே மற்ற மக்களெல்லாம் உருவங்களின் முன் வீண்டு கும்பிடும் பொழுது அவர் மட்டும் அல்லாவுக்கு அடிபணிந்து வணக்கம் செலுத்தினார். அரபு மக்களெல்லாம் தங்களின் சாமிகளின் அடிமை என்று சொல்லும் பொழுது அவருடைய தந்தையார் ஒரே இறைவனாகிய அல்லாவின் அடிமை என்று பொருள்படும் அப்துல்லா என்னும் அழகிய திருப்பெயரை பெற்றிருந்தார்கள். அவர்களுடைய அன்னையோ பாதுகாப்பு என்னும் பொருட்படும் ஆமன் என்னும் சொல்லிலிருந்து தோன்றிய ஆமினா என்னும் அழகிய பெயரை அணிந்திருந்தார்கள். உருவ வழிபாட்டிலிருந்த அரபு மக்கள் இல்லை, இல்லை உலகமே உருவ வழிபாட்டில் இருந்தது. ஒரே இறைவனை வழிபடுவதற்கு பதிலாக உருவ வழிபாட்டின் மிகை திறந்தது. அல்லாவின் அடியார்களாகிய அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் பாதுகாப்பானாக அந்த ஒரே மனிதர் அசைக்க முடியாத உறுதியுடன் கம்பீரமாக எழுந்து முன்வந்தார். ஒழுங்கற்ற குப்பைகள் அவர்களை அடக்கிய பொழுது தங்களின் கீழ் புதைத்துவிட எண்ணின. ஆனால் அதை அவற்றின் மீது ஏறி மிதித்து அவற்றையெல்லாம் படுகுழிக்கு தள்ளி வாகை சூடினார். உருவ வழிபாட்டின் தீய வாடையை வீசி அரபு நாட்டில் ஒரே இறைவனின் வணக்கம் நறுமணம் கமழும் அளவுக்கு செய்தார். புகழப்பட்டவர் என்று பொருள்படும் முகம்மது என்னும் பெயர் பெற்ற அவர்கள் தம் பெயருக்கேற்ப உலகத்தாரால் புகழப்பட்டார்கள். இறைவன் அவர்களின் மீதும் அவர்களுடைய தோழர்களின் மீதும் சோபனம் பொழியட்டும் என்று ஒவ்வொரு நாளும் கோடான கோடி நாவுகளால் கூறக்கூடிய அளவுக்கு பெரும்பாக்கியம் பெற்றார்கள். இதோடு இருள் என்னும் தலைப்பு முடிந்துவிட்டது. இனி அடுத்து திருமணம் எனும் தலைப்பில் துவங்குவோம். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் பகிருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை நாம் ஒவ்வொருவரும் அறிவது நம் மீது கடமையாகும். இப்படிக்கே என்றும் அன்புடன் மௌலவிய ஷிஃபாத் நூரானி இலாஹி, பிபிஏ டிசிஏ, இமாம் மஸ்ஜிதுல் ஃபலா, பொத்தைய குடியிருப்பு, புதுக்கோட்டை மாவட்டம், துணைச் செயலாளர், கடற்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை. அனைவரும் துவா செய்யுங்கள்.